ஒரு நாட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அது வந்து மீடியா, சினிமா இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக நிறைய பேரும் தெரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி இந்தியாவை பற்றி ரஷ்யர்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்க, அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னு இருந்தேன். இப்போது சோவியத் ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா பாலிவுட் ஃபிலிம் மூலமாக இந்தியாவை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா சோவியத் ரஷ்யாவில் பாலிவுட் ஃபிலிம் மட்டும்தான் பார்ப்பாங்க. சினிமா தியேட்ரு, டிவி இந்த மாதிரி நிறைய இடத்துல இந்தியன் படம் மட்டும்தான் காட்டுவாங்க. ஹாலிவுட் படம் யாருக்கும் காட்டவே இல்லை, யாருக்கும் தெரியாது அப்போது. அதனால் நிறைய ரஷ்யன்ஸ் இந்தியாவை பற்றி நிறைய நல்லது தெரிஞ்சுக்கிட்டாங்க. சோவியத் ரஷ்யா கலாப்ஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய ரஷ்யன்ஸ் இந்தியாவுக்கு டூருக்கு போனாங்க. இந்தியா வந்து சினிமாவில் காட்டின மாதிரி இருந்ததில்லை, அப்படியே ஆப்போசிட். நிறைய ஆளுக்கு ரொம்ப ஏழ்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்தியாவை பற்றி நிறைய நெகட்டிவான தாட்லாம் வந்திருக்கு. ஸோ அதனால் அதுக்கப்புறம் ஹாலிவுட் படம்லாம் ஃபேமஸ் ஆயிடுச்சு. லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேரும் இந்தியாவை பற்றி இந்த புக்கு மூலமாக தெரிஞ்சுக்கிறாங்க. பேர் சந்தராம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான புக்கு இது. இந்த புக்குக்கு அப்புறம் நிறையா படமாக வந்திருக்கு. இந்த புக்கை படித்தா இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழில் இந்த புக்கு கிடைச்சா நீங்கள் படித்து சொல்லுங்கள். புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நார்த் இந்தியா பற்றி எழுதியிருக்காங்க. என்னோடய ஆசை என்னென்னா தமிழர்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ரஷ்யன்ஸ்க்கு காட்டணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதனால் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப வேணும். அதனால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.